இன்றைக்கி இந்த பால் ஏடு வச்சு வீட்டிலேயே எப்படி நெய் தயாரிக்கிறதுன்றதை பார்க்கலாம். இது ஒரு 10 நாளாக நான் டிஃபன் பாக்ஸில் போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஏடு எல்லாத்தையும் எடுத்து பால்லேருந்து தயிர்லேருந்து எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போது எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு பாதி பாதியாக பிரித்து தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. பாதி எடுத்து, பாதி கூட வேணாம், ஒரு கால்வாசி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. சேர்த்துட்டு ஐஸ் வாட்ரு ஊற்றுங்க. ஐஸ் வாட்ரு ஊற்றி அரைக்கும் போது வெண்ணெய் நல்லா திரண்டு வரும். அதுக்காக தான் ஐஸ் வாட்ரு ஊற்றுறோம். நல்லா ஐஸ் வாட்ரு கொஞ்சம் ஊற்றிட்டு மிக்சி பவுலில் வச்சு அரைக்கலாம். இப்போ அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா தெரியும் மிக்சியில் எப்படி வெண்ணெய் திரண்டு வருதுன்றதை. அரைக்கலாம். இப்போது ஐஸ் வாட்ரு ஊற்றி அரைங்க. அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் மிக்சிலே எப்படி திரண்டு வந்திருக்குன்னு. இதை இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு இதை எடுத்து அதில் ஊற்றிடலாம். எப்படி நல்லா திரண்டு இருக்குது பார்த்தீங்களா? இது பசும்பாலுன்றதால நல்லா மஞ்சளாக இதுவாக வந்திருக்கு. உங்களுக்கு பாக்கெட் பால்லேயே இது மாதிரி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிச்சம் இருக்க ஏடையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதே மாதிரி ஐஸ் வாட்ரு சேர்த்து சேர்த்து அரைச்சி எடுத்து ஊற்றிடலாம். எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு 10 நாள் சேர்த்ததுலேயே இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு நமக்கு. இது எல்லாம் எப்படி திரண்டு வருது பாருங்கள். நம்ம கையை வச்சோ இல்லை வேறு மிக்சி அடிக்கிறத வச்சோ எதுவும் பண்ண தேவையில்ல. எப்படி திரண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாத்தையும் வடிகட்டி தண்ணியிலேருந்து எடுத்து வடிகட்டி உருண்டை உருண்டையாக பிடிச்சி ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கலாம். எப்படி திரண்டு வந்து பாருங்கள் வெண்ணெய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அமுத்தி அமுத்தி எடுத்திங்கன்னா அதுவே வந்துடும். தண்ணி வெண்ணெயில் ஒட்டாது. அது கொஞ்சம் நேரம் இப்படி சாய்ச்சி வச்சாலும் அந்த தண்ணியெல்லாம் ஒரு பக்கமாக வந்துடும். இருத்துட்டு கொஞ்சம் நேரம் வச்சதுக்கப்புறமா தான் நெய் காய்ச்சணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.